அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாமல்ல இறைவன் திருவடியை என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். Sivam YouTube channel மூலமாக வாரந்தோறும் ஒரு நாயன்மார்களுடைய பதிவை பற்றி நாம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய நாயன்மார்கள்ல யாரை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரை பற்றி தான் இன்றைய தினம் நாம சிந்திக்க போறோம். இவரை பற்றி சுந்தரர் பாடுகின்ற போது ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன் என்று மிக அழகாக பாடியிருக்கின்றார். இந்த ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் எங்க அவதாரம் பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காஞ்சிபுரத்துல தான். காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு அங்கே மன்னராகவும் ஆட்சி செய்து வந்தார். இவர்களுடைய பெயரை பற்றி நாம சிந்திக்கின்ற போது ஐயடிகள் காடவர்கோன், காடவர் என்றால் ஆட்சி செய்யக்கூடிய மன்னர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பட்டம் தான் என்னன்னா பல்லவன் என்று சொல்லக்கூடிய ஒரு பட்டம். கோன் என்றால் மன்னன், ஐயடிகள் என்றால் சிவபெருமான், சிவபெருமானுக்கு அடியாராக இருக்கக்கூடிய பல்லவ மன்னன் என்பதுதான் இதோட பொருள். இது மட்டுமல்ல, சில ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால் பஞ்சபாத சிம்மம் என்று சொல்லுகின்றார்கள். பஞ்சம் என்றால் ஐந்து, பாதம் என்றால் அடிகள், ஐயடிகள் அப்படின்னு வந்துச்சுன்னு சில அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த இந்த ஐயடிகள் காடவர்கோன் எங்க அவதாரம் செய்தார் என்றால் காஞ்சிபுரத்துல தான். காஞ்சிபுரத்துல இன்னொரு சிறப்பு உண்டு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, கைலாயத்திலே எம்பெருமான் சிவபெருமான் தவம் செய்து கொண்டிருக்கின்றார். அப்போது பார்வதி தேவியானவள் பார்க்கின்றார், சிவபெருமானுடைய கண்களை மூடிவிடுகின்றார். கண்களை மூடினவுடன் இந்த உலகமே இருளில் மூழ்கி விடுகின்றது. அப்போது சிவபெருமான் பார்க்கின்றார், உலகமே இருளில் மூழ்கிவிட்டதே அப்படின்னு எண்ணி தன்னுடைய மூன்றாவது கண்ணான நெற்றி கண்ணை திறந்து இந்த உலகத்திற்கே வெளிச்சம் கொடுத்தாராம். இதனால கோபப்பட்ட சிவபெருமான் என்ன பண்ணார்னா, பார்வதி தேவியை பூலோகத்திலே போய் பிறந்து நீ அங்கே தவம் செய்து என்னை அடைய கடவது அப்படின்னு சாபத்தை வரமாக கொடுத்து அனுப்பி வைத்து விடுகின்றார். அதன் பயனாக இந்த காஞ்சிபுரத்திலே வந்து அவதரித்து இந்த அம்மையானவள் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், காஞ்சிபுரத்துக்கு வருகின்றார்கள் பார்வதி தேவியானவள். கம்பம்பா என்று சொல்லக்கூடிய ஆற்றங்கரையிலே வந்து அங்கே ஒரு மாமரத்து அடியிலே மணலினால் சிவலிங்கத்தை பிடித்து பூஜை செய்ய ஆரம்பிக்கின்றார்கள். இன்னொரு விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல் முதலில் பெண்களும் சிவபூஜை செய்யலாம் அப்படிங்கிறதை உணர்த்திய ஒரு தேவி ஏலவார் குழலி என்று சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த கம்பம்பா ஆற்றுக்கரையிலே மணலிலால் சிவலிங்கத்தை பிடித்து பூஜை செய்ய ஆரம்பிக்கின்றார்கள். பூஜை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். இதை பார்த்த எம்பெருமான் சிவபெருமான் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், பலவிதமான சோதனைகளை இவர்களுக்கு கொடுக்கின்றார். இந்த சோதனைகளை எல்லாம் கடந்து இந்த அம்மா வந்து பூஜை செய்வதை நிறுத்தவே இல்லை. தினமும் பூஜை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அந்த கம்பம்பா என்று சொல்லக்கூடிய அந்த ஆற்றுல கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுகின்றது. அந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை பார்த்த அம்மையானவள் மணலினால் செய்யப்பட்ட அந்த லிங்கமானது கரைந்து விடக்கூடாது என்பதற்காக ஓடி போய் என்ன செய்யறாங்கன்னா அப்படியே ஆற தழுவி கொள்கின்றார்கள். அப்போதுதான் எம்பெருமான் குழைந்த நாதராக காட்சியளிக்கின்றார். அம்மையானவர் வந்து ஏலவார் குழலியாகவும் அங்கே இருக்கின்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய திருத்தலத்துல பாத்தீங்கன்னா இந்த மணலினால் செய்யப்பட்ட சிவலிங்கமானது இன்னும் இருக்கு. எப்படி வைக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது மணல் ஆனபடினால பலவிதமான வாசனை திரவியங்களை வைத்து அப்படியே பூசப்பட்டு வெள்ளி கவசம் போட்டு 1008 ருத்ராட்சங்கள் மாலைகளை பந்தலாக அமைத்து அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த இடம்தான் இந்த காஞ்சிபுரம். இந்த காஞ்சிபுரத்துல ஏகாம்பரநாதர் ஏலவார் குழலி நம்ம போனா வணங்கலாம். அந்த திருத்தலம் இன்னும் இருக்குது. 1300 வருடம் பழமையான திருத்தலம். அந்த மாமரத்துக்கு இன்னொரு சிறப்பு உண்டு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த மாமரத்துல இருக்கக்கூடிய கிளைகள் எல்லாம் 4 கிளைகள் வந்து வேதமான ரிக், யஜுர், சாமம், அதர்வனம் இதை உணர்த்துவதாக அமைந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது அந்த மாமரத்தில் இருக்கக்கூடிய மாங்கனிகள் புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு இந்த நான்கும் இருக்கும்படி அமைந்திருக்குமாம். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த மாமரம் தான். இந்த மாமரம் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி சேதப்பட்டு விட்டது. அதனுடைய கன்று தான் இப்போது முளைத்து அதுல இப்ப இருக்கின்றது. அதற்கு அடியிலே சிவபெருமானும் காமாட்சி தேவியாக கல்யாணநாதராக காட்சியளிக்கின்றார்கள். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த இடம்தான் இந்த காஞ்சிபுரம். இந்த காஞ்சிபுரத்துல தான் இந்த ஐயடிகள் காடவர்கோன் என்று சொல்லக்கூடிய நாயனார் வந்து அவதாரம் செய்து அந்த திருத்தலத்துல தான் ஆட்சி செய்தும் வருகின்றார். நல்ல தோள் வலிமையும் படை வலிமையும் மிக்கவர். எங்கு எந்த ஒரு போருக்கு சென்றாலும் இவர் வந்து வெற்றி பெற்று வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆட்சியாளர், நல்ல ஒரு மன்னர், மக்களிடத்திலே அதீதமான அன்பும் பக்தியும் கொண்டவர். இவர் என்ன பண்றாருன்னா, அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானிடத்திலே அதீதமான பக்தி கொண்டு அந்த நாட்டை மிகவும் அருமையாக ஆட்சி செய்து வந்து கொண்டிருக்கின்றார். அப்போ இவருக்கு ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, என்ன நினைக்கிறாருன்னா, இந்த ஆட்சி காலம் நம்ம ஆட்சி செய்கின்றோம், நம்மளுக்கு நல்ல மனைவி, மக்கள், அமைச்சர், மந்திரி எல்லோரும் இருக்கின்றார்கள். ஆனா இதெல்லாம் நம்மளுக்கு நிரந்தரம் கிடையாது. அந்த எம்பெருமான் சிவபெருமானுடைய திருவடிதான் நிரந்தரம் அப்படிங்கிறத நினைச்சு பாக்குறாரு. பார்த்துட்டு என்ன பண்றாருன்னா, தன்னுடைய மகனுக்கு ஆட்சி பொறுப்பை கொடுத்துட்டு இவர் தன்னுடைய மந்திரி அமைச்சர்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டு நீங்க பாத்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, ஒவ்வொரு திருத்தலத்துக்காக செல்ல ஆரம்பிக்கின்றார். ஒவ்வொரு திருத்தலத்துக்காக செல்லக்கூடியவர் என்ன பண்றாருன்னா, அந்த திருத்தலத்துல சென்று ஒவ்வொரு பாடலையா பாடுகின்றார். அந்த பாடல்கள்ல எப்படி இருக்கும்னா 4 வரிகள் இருக்கும். அந்த 4 வரிகளை பாடி முடிச்சுட்டு அந்த கடைசி வரியில என்ன பண்ணுவாருன்னா, அவர் எந்த திருத்தலத்துல நின்று பாடினாரு அப்படின்னு சொல்லி அதை குறிப்பிட்டிருப்பார். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த பாடல்களை எல்லாம் பாடியிருக்கின்றார். இந்த பாடல் எல்லாம் எங்க அமைஞ்சிருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 11வது திருமுறையில சேத்திர திருவெண்பா என்ற தலைப்பில அமைந்திருக்கின்றது. இது மிகவும் அருமையான பாடல்கள் எல்லாம், இவர் பாடின பாடல்கள் எல்லாமே மிக அருமையாக இருக்கும். நிறைய தலத்துக்கு சென்று நிறைய பாடல்களை பாடியிருக்கின்றார். ஆனா நம்மளுக்கு கிடைச்சது மொத்தமா 24 பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. ஆனா அந்த பாடல்கள் ஒவ்வொன்றுமே அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த பாடல்களாக இருக்கின்றது. அந்த பாடல்கள் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரு முதல் முதலா எந்த திருத்தலத்துக்கு போனாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தில்லை நடராஜரை பாக்குறதுக்காகத்தான் போறாரு. சிதம்பரத்துல போய் அங்கே இருக்கக்கூடிய தில்லை நடராஜரை பார்த்து தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இவருக்கு ரொம்ப நாளா ஆசையா இருந்தது. இவரும் அங்க போறாரு. அங்கே போய் ஒரு பாடலை பாடுகின்றார். அது என்ன பாடல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓடுகின்ற நீர்மை ஒளிதலுமே உற்றாரும் கோடுகின்றார் மூப்பு குறுகிற்று நாடுகின்ற நல்ல சிற்றம்பலமே நன்னாமுன் நன்னெஞ்சே தில்லை சிற்றம்பலம் சேர் அப்படின்னு மிகவும் அழகாக பாடியிருக்கின்றார். இந்த பாடல்ல என்ன பொருள் அமைந்திருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ உன்னுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லோரும் உனக்கு உடம்புல தெம்பிருக்கும் போது உன்னிட்ட வந்து நல்லா பேசுவாங்க, நல்லா எது கேட்டாலும் செய்வார்கள். அதே நேரத்துல உன்னுடைய உடம்புல தெம்பு குறைஞ்சிட்டு அப்படின்னு இருந்தனா யாருமே உன்கிட்ட வந்து பேச மாட்டாங்க. முகம் கோணி உன்கிட்ட பேசாம போற நிலைமை தான் ஏற்படும். நீ வந்து இறப்பதற்கு முன்னாடி, நீ பிணமாகி அந்த சுடுகாட்டிலே எரிவதற்கு முன்னாடியே அந்த தில்லை சிற்றம்பலத்துல போய் சேர்ந்து விடு, அந்த இறைவன் எம்பெருமானுடைய திருவடி கால்களிலே விழுந்து விடு அப்படின்னு மிகவும் அருமையாக சொல்லியிருக்கின்றார். அவர் பாடக்கூடிய திருத்தலத்துல எந்த திருத்தலத்துல நின்று பாடுகின்றாரோ அந்த திருத்தலத்தோட பெயரை வந்து கடைசி வரியிலே குறிப்பிட்டிருப்பார். இந்த பாடல்கள் அனைத்தும் சேத்திர வெண்பாவாக இடம்பெற்றிருக்கின்றது. இன்னொரு பாடல்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குந்தி நடந்து குனித்தொருகை கோலூன்றி தொந்தி துருமி ஏங்கி நுரை தேறி வந்துந்தி ஐயாறு வாயாறு பாயுமுன் நெஞ்சமே ஐயாறு வாயால் அலை. இந்த பாடல்கள்ல என்ன சொல்லிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உன்னால வயதாவி 4 அடி கூட உன்னால நடக்க முடியல. நடக்க முடியாததுனால நீ என்ன பண்ற, கம்பு ஊனிக்கிட்டு லொக்கு லொக்குன்னு இருமிக்கிட்டு உன்னை பார்ப்பாரு யாருமே இருக்க மாட்டாங்க. நீ உண்ட உணவு கஞ்சி பால் எப்படி வெளியே வருதுன்னா, பித்தமும் கவமும் கோழையுமா வெளியே வருவதற்கு முன்னாடி 5 6 உடைய அப்பனுடைய திருவடிகள்ல போய் விழுந்து வணங்கிரு அப்படின்னு இந்த பாடல்ல மிகவும் அருமையாக சொல்லியிருக்கின்றார். இவருடைய பாடல்கள் ஒவ்வொன்றும் இந்த ஒரே மாதிரியாக இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய பொருள்கள் அனைத்தும் நம்முடைய இறைவன் திருவடியை நாம் அடைவதற்கு நமக்கு ஊன்றுகோலாக அமைந்திருக்கின்றது. இன்னொரு பாடல்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொட்டு தடவி துடிப்பொன்றும் காணாது பெட்ட பிணமொன்று பேரிட்டு சுட்டி நெடுங்களத்தான் என்னாமுன் ஏழை மடநெஞ்சே நெடுங்களத்தான் பாதம் நினை. இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொட்டு தடவி பார்த்துட்டு நாடி இல்ல பிணம் அப்படின்னு சொல்றான். அவ்வளோ நாள் ஐயா அம்மான்னு கூப்பிட்டவங்க எல்லாரும் பிணம்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. பொழுதோட பிணத்தை எடுங்க, நார போகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த காலமெல்லாம் கூடிய விரைவில் வந்துரும். இதெல்லாம் வருவதற்கு முன்னாடியே எம்பெருமான் சிவபெருமானுடைய திருவடிகளிலே போய் விழுந்துரு அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வரிகள்ல மிகவும் அருமையாக சொல்லியிருக்கின்றார். இவர் எந்த கோயிலுக்கு போறாரோ அந்த கோயிலோட திருப்பெயரை கடைசி வரிகள்ல குறிப்பிட்டிருப்பார். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த பாடல்கள் தான் இந்த சேத்திர திருவெண்பாவிலே அமைந்திருக்கின்றது. 24 பாடல்கள் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்குது. இந்த பாடல்கள் எல்லாமே நம்ம இறைவனுடைய திருவடியை சேருவது எப்படி அப்படிங்கிறதை உணர்த்தும் விதமாக இந்த ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் நமக்கு பாடி அருளி செய்திருக்கின்றார். இதனால இன்னைக்கு நம்ம அவரை நாயனார் வரிசையிலும் வைத்து கும்பிட்டு இருக்கோம். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்தவர் தான் இந்த ஐயடிகள் காடவர்கோன் நாயனார். இவருடைய குரு பூஜை என்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐப்பசி மாசம் வரக்கூடிய மூல நட்சத்திரத்தாண்டு தான் இவருடைய குரு பூஜையாக கொண்டாடப்படுகின்றது. நம்ம இறைவனுடைய திருவடியை எவ்வாறெல்லாம் சேர வேண்டும் அப்படிங்கிறத சேத்திர திருவெண்பா மூலம் நமக்கு உணர்த்தி 11வது திருமுறையிலே இடம்பெற்றிருக்கின்ற ஒரு நாயனார் தான். இவருடைய திருவடிகளை நாமும் வணங்கி இவருடைய அருளை நாம் பரிபூரணமாக பெற வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நாயன்மார்கள் வரலாற்றோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருமுறை நெறிச்செல்வர் சுமிதா ராஜன். நன்றி, வணக்கம்.